Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ கொஷின்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்திருக்கோம் தமிழ் வெர்ஷனில். ஸோ இந்த புத்தகம் தேவைப்படுறவங்க 9514142295 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ 2295 9514142295. ஸோ இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். நம்ம எல்லாமே வந்து கவர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்களும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வினாக்கள் பார்த்தீங்கன்னா 25, மதிப்பெண்கள் 25. முதலாவது கேள்வி, இந்திய நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ARC அப்படிங்கிறது சொல்லப்படுது. குடிமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக முதல் ஆணையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1966 ஜனவரி 5. ஜனவரி 5 1966. அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு முதன் முதலாக ஆம்புட்ஸ்மன் குறைகேள் அதிகாரி என்ற அமைப்பு முறை ஸ்வீடன் நாட்டில் கொண்டு வரப்பட்டது. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1809ஆம் ஆண்டு. ஓகேவா? ஆம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற பெயரில் ஸ்வீடன் நாட்டில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த அமைப்பை ஒத்து தான் நம்ம லோக்பால் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. லோக்பால் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமஸ்கிருத வார்த்தை. ஓகேவா? ஸோ இது கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்ததான் மூன்றாவது கேள்வி, லோக்பால் என்ற வார்த்தையை அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி LM Singhvi. ஓகேவா? ஸோ LM Singhvi எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1963 இந்த வார்த்தையை அறிமுகம் செய்திருப்பார். அடுத்ததான் நான்காவது கேள்வி, மொரார்ஜி தேசாய் தலைமையிலான நிர்வாக சீர்திருத்த கமிஷன் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா உருவாக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைத்தது. ஓகேவா? ஸோ இந்த குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1966 அமைக்கப்பட்டது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் சீர்திருத்த கமிஷன். ஓகேவா? ஸோ மொரார்ஜி தேசாய் தலைமையில் அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, இந்தியாவுடைய குறைந்த காலம் ஆட்சி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய். இவர் பார்த்தீங்கன்னா ஜனதா கட்சியை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, லோக்பால் மசோதா முதன் முதலில் டேஷாம் ஆண்டு சாந்தி பூஷன் என்பவரால் நான்காவது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி 1968 தாக்கல் செய்யப்படுது. ஸோ அப்போ பிரதமராக இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி. ஓகேவா? ஸோ அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி. அடுத்ததாக ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க.
முதலாவது கூற்று, லோக்பால் மசோதா இறுதியாக 2013இல் மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாவது கூற்று, மக்களவையில் டிசம்பர் 18 2013 அன்று பெறப்பட்டது. ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. மாநிலங்களவையில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17இல் சமர்ப்பிக்கப்படுது. ஸோ டிசம்பர் 17இல் மாநிலங்களவையில் சமர்ப்பிக்கப்படுது 2013 தான். ஓகேவா? ஸோ 2013 டிசம்பர் 17இல். ஸோ இதனுடைய ஒப்புதல் பார்த்தீங்கன்னா இந்த லோக்பால் மசோதாவுக்கு டிசம்பர் 17 2013இல் மாநிலங்களவையில் வழங்கப்படுது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 2014இல் பெறப்படுது. ஓகேவா? ஸோ ஜனவரி 1 2014. ஓகேவா? ஸோ ஜனவரி 1 2014இல் குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வந்து பெறப்படுது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு குடியரசுத் தலைவராக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி. ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரணாப் முகர்ஜி இருக்கார். ஓகேவா? ஸோ 2014 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க லோக்பால். ஓகேவா? அடுத்ததான் ஏழாவது கேள்வி, லோக்பாலின் முதல் தலைவர் யார்? Answer option C Pinaki Chandra Ghosh. So இவர் பார்த்தீங்கன்னா 2019 முதல், அதாவது 19லேருந்து 2022 வரைக்கும் இருக்கார். திரு ராம்நாத் கோவிந்த் தான் என்ன பண்ணுறாரு, அவங்கள நியமிக்கிறாரு. ஓகேவா? தற்போதைய யார் தலைவராக இருக்காங்க, தற்போதைக்கு யார் லோக்பாலோடைய தலைவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்ததான் எட்டாவது கேள்வி. ஒரு நிமிஷம். எட்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1988. அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி, நியாயமற்ற நிர்வாக நடவடிக்கைகள் குறித்த சராசரி குடிமக்களின் புகார்களை கையாள்வதற்கான தனித்துவமான பொருத்தமான நிறுவனம் என ஒம்புட்ஸ்மேன் குறித்து கூறிய அதிகாரி யார் அப்படின்னு கேட்குறாங்க. Answer option C Donald C Robert. Ombudsman அமைப்பு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பல நிறுவனங்கள் வந்து இருக்குது ஸ்டார்டிங்கில். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒம்புட்ஸ்மேன், இரண்டாவதாக பார்த்திங்கன்னா நிர்வாக நீதிமன்ற அமைப்பு, மூன்றாவதாக வழக்கறிஞர் அமைப்பு. உலகில் உருவாக்கப்பட்ட ஆரம்பகால நிறுவனங்கள் தான் இந்த மூன்றுமே. சரியா? அடுத்ததாக 10வது கேள்வி, ஓம்புட் என்பது ஒரு டேஷ் சொல். எந்த சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமஸ்கிருத சொல். சாரி, ஒம்புட் அப்படிங்கிறது ஸ்வீடிஷ் சொல். ஓகேவா?
அடுத்ததாக 11வது கேள்வி, ஸ்வீடிஷ் ஒம்புட்ஸ்மேன் டேஷ் வருட காலத்திற்கு பாராளுமன்றத்தால் நியமிக்கப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் சி, 4 வருட காலத்திற்கு பாராளுமன்றத்தால் நியமிக்கப்படுறாரு. 12வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, ஒம்புட்ஸ்மேன் நீதிபதிகள் உட்பட எந்த தவறு செய்த அதிகாரி மீதும் அவர் வழக்கு தொடர முடியும். இரண்டாவது கூற்று, ஒம்புட்ஸ்மேன் எந்த தண்டனையும் வழங்கலாம். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 சரி, 2 தவறு. ஸோ 2ல் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எந்த தண்டனையுமே என்ன பண்ண முடியாது, வழங்க முடியாது. ஸோ தேவையான திருத்த நடவடிக்கை வந்து எடுப்பதற்கான உயர் அதிகாரிகளுக்கு என்ன பண்ணலாம், அவர் புகார் தெரிவிக்கலாம். சரியா? ஸோ அந்த வந்து என்ன பண்ணுறான், அதை வந்து எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத உயர் அதிகாரிகளுக்கு மட்டுமே என்ன பண்ணுறாரு, அவர் புகார் மட்டும் தெரிவிக்கிறாரு. ஸோ இவர் வந்து தண்டனை வழங்க முடியாது. ஓகேவா? அடுத்ததாக 13வது கேள்வி, ஒம்புட்ஸ்மேனை நிறுவனமயமாக்கப்பட்ட பொது மனசாட்சி என்று குறிப்பிட்டவர் யார்? Answer option A, Gerald E Caden. 14வது கேள்வி, பொறுத்துக. இந்திய தண்டனை சட்டம், சிறப்பு காவல் ஸ்தாபனம், அரசு ஊழியர்கள் விசாரணை சட்டம், ஊழல் தடுப்புச் சட்டம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 4 3 2 1. இந்திய தண்டனை சட்டம் 1860, சிறப்பு காவல் ஸ்தாபனம் 1941, அரசு ஊழியர்கள் விசாரணை சட்டம் 1850, ஊழல் தடுப்புச் சட்டம் 1988. ஓகேவா? அடுத்ததா பொறுத்துக. ஸோ இது பாருங்கள், இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 1 2 3 4. ஓகேவா? ஸோ அப்படியே வந்து நேராக தான் இருக்குது. அகில இந்திய சேவைகள் விதிகள் பார்த்திங்கன்னா 1968, மத்திய சிவில் சேவைகள் விதிகள் 1964, இந்திய ரயில்வே சேவைகள் நடத்தை விதிகள் பார்த்திங்கன்னா 1966, மத்திய புலனாய்வு பணியகம் 1963. 16வது கேள்வி, மத்திய விஜிலன்ஸ் கமிஷன் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஒரு நிமிஷம். மத்திய விஜிலன்ஸ் கமிஷன் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி, 1964. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1964. ஓகேவா? ஸோ அடுத்ததா 17வது கேள்வி, லோக்பாலின் 9வது மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டு அரசாங்கத்தால் திரும்ப பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 2011. 9வது மசோதா 2011 சமர்ப்பிக்கப்படுது. ஸோ அது வந்து என்ன பண்ணுறாங்க, இது கேன்சல் ஆகிட்டே வருது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 10 தடவை சொல்லியிருக்காங்க. ஸோ 10 ஆர் 11. ஓகேவா? ஸோ இத்தனை தடவை என்ன பண்ணுறாங்க, மசோதா கொண்டு வந்து திரும்ப பெற்றுடுறாங்க. ஓகேவா? ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 2014 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக 18வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, லோக்பால் அதிகபட்சமாக 8 உறுப்பினர்களை கொண்ட ஒரு தலைவரை கொண்டிருக்கும். இரண்டாவது கூற்று, இதில் 50% நீதித்துறை உறுப்பினர்களாகவும் 50% எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் மத்தியில் இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 சரி. ஸோ லோக்பாலுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா மற்றும் அதாவது லோக்பாலுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், லோக்சபா சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி அல்லது பதவியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் ஒருவரை கொண்ட ஒரு குழு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு குழு மூலமாக தான் வந்து இந்த அதாவது தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரியா? இந்த குழுவினுடைய 8 உறுப்பினர்களும் இப்படி தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்ததாக 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, லோக்பால் அரசு அல்லது தகுதி வாய்ந்த அதிகாரத்திற்கு பதிலாக பொது ஊழியர்கள் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்குவதற்கான அதிகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாவது கூற்று, லோக்பால் எந்த ஒரு பொது ஊழியருக்கு எதிராகவும் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 1 சரி 2 தவறு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவர் வந்து தானாக முன்வந்து என்ன பண்ண முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தண்டனைகளும் இவங்க என்ன பண்ண முடியாது, வழங்க முடியாது. ஸோ தானாகவே முன் வந்து என்ன பண்ண முடியாது, நடவடிக்கையும் எடுக்க முடியாது. சரியா? அடுத்ததாக 20வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் 1971 மகாராஷ்டிராவில் முதல்ல நிறுவப்பட்டது. இரண்டாவது கூற்று, லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தா மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றன. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. ஓகேவா? ஸோ 1970 ஒடிசாவில் உருவாக்கப்படுது. ஓகேவா? ஸோ இது ஒரு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு கொஷின். சரியா? 1970 ஒடிசாவில் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க அதில். ஸோ அப்போ வந்து முதல்ல ஒடிசா தானே வரணும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் 1970 ஒடிசாவில் உருவாக்கப்பட்டாலுமே கூட என்ன பண்ணுறாங்க, 1983 தான் அங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க. சரியா? அப்போது 1971 மகாராஷ்டிராவில் தான் முதல்ல நிறுவப்படுது. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஒடிசா வரும். 1983 உருவாக்கப்படுறது வேற, நடைமுறைக்கு கொண்டு வர்றது வேறு. சரியா? அடுத்ததான் 21வது கேள்வி, பெரும்பாலான மாநிலங்களில் லோக் ஆயுக்தாக்கு நிர்ணயிக்கப்பட்ட பதவிக்காலம் டேஷ் ஆண்டுகள்.
ஆன்சர் ஆப்ஷன் டி 5 ஆண்டுகள். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 65 வயது. 5 ஆண்டுகள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 65 வயதை நிறைவு பெற்றிருக்கணும். ஸோ எது வந்து முந்தையதாக இருக்கோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. அவர் வந்து இரண்டாவது முறையாக வந்து மீண்டும் நியமனம் பெற தகுதியற்றவராக இருப்பார். ஓகேவா? ஸோ மறுபடியும் என்ன பண்ண முடியாது, இந்த பதவியில் வர முடியாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 72வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, அனைத்து மாநிலங்களிலும் லோகாயுக்தாவின் அதிகார வரம்பில் ஒரே மாதிரியான தன்மை இல்லை. இரண்டாவது கூற்று, பெரும்பாலான மாநிலங்களில் லோகாயுக்தா நியாயமற்ற நிர்வாக நடவடிக்கைக்கு எதிராக குடிமகனிடமிருந்து பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் அல்லது தானாக முன்வந்து விசாரணையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி. 23வது கேள்வி, லோக் ஆயுக்தா கர்நாடகாவில் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 1985இல் கர்நாடகாவில் உருவாக்கப்பட்டதாக கேட்குறாங்க, 1985. 24வது கேள்வி, சிபிஐ இயக்குநரை தேர்வு செய்ய தலைமை டேஷ் தலைமையிலான உயர் அதிகார குழு பரிந்துரை செய்யும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரதமர் தலைமையிலான உயர் அதிகார குழு தான் வந்து என்ன பண்ணுறது, பரிந்துரை செய்யுது. 25வது கேள்வி, லோக்பால் அதிகபட்சமாக டேஷ் உறுப்பினர்களை கொண்ட ஒரு தலைவரை கொண்டிருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் டி 8 உறுப்பினர்களை கொண்ட ஒரு தலைவரை கொண்டிருக்கும். அடுத்ததான் அவ்வளோதாங்க 25 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த 25 வினாக்கள்லேயே நம்ம இந்த டாபிக் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் இது, பார்த்துக்கோங்க. Thank you all. இந்த பிடிஎஃப் வேண்டும் அப்படிங்கிறவங்க 9514142295 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you all.